ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ அழைக்கப்படுவாய். எப்படி நீ அழைக்கப்படுவாய் என்றால், தேவனுடைய வாயினால் நீ அழைக்கப்படுவாய். தேவனுடைய வாய் உன்னை எப்படி அழைக்கிறது என்றால், புதிய நாமத்தால் உன்னை அழைக்கிறது. அப்படி என்றால் இதுவரை உங்களை இந்த உலகம் ஏதோ ஒரு பெயரை வைத்து உங்களை அழைத்திருக்கிறது, உங்ககிட்ட பேசியிருக்குது, உங்களுக்கு ஒரு உலகம் ஒரு பெயரை வச்சிருக்குது. நீங்க எந்த பாதையில கடந்து போனீங்களோ அதை வச்சு உலகம் ஒரு பெயரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த நவம்பர் மாசத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெயரை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. அந்த பெயர் உங்களுடைய வாழ்க்கையே மாத்த போகிறது. வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் ஆண்டவர் பெயரை மாத்துறாரோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வருகிறது. அதே போல அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட ஆசீர்வாதமான ஒரு உயர்வுக்குள்ளே கடந்து போகிறார்கள். யாக்கோபு அவன் அந்த மாமனாருடைய குடும்பத்தில அவன் மிகவும் வேதனைப்பட்ட சூழ்நிலையில தேவனை சந்திக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, இனி நீ யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவாய். அவன் அந்த இரவே தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆபிராம் என்கிற ஒரு மனிதனை ஆபிரகாம் என்று நான் உன்னை நான் மாற்றுகிறேன் என்று ஆண்டவர் ஒரு புது பெயரை வைத்தார். அவன் உலகம் முழுவதுக்கும் தகப்பனாக இருக்கிறான். எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்று காரணராக மாற்றினார். அல்லேலூயா. இதே போல பைபிள்ல நிறைய காரியங்கள் உங்களுக்கு நான் சொல்ல முடியும், உங்களுக்கும் அது தெரியும் இல்லைங்களா? யார் யாருக்கெல்லாம் தேவன் புதிய பெயரை வைக்கிறாரோ அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில புதிய துவக்கத்தை உண்டு பண்ணுகிறார், புதிய ஆசீர்வாதங்களை உண்டு பண்ணுகிறார். இந்த நவம்பர் மாதம், இந்த 11வது மாதத்துல இந்த 9:55க்கு ஆண்டவர் சொல்றார், நீ அழைக்கப்படுவாய். கர்த்தருடைய வாய் உனக்கு புதிய பெயரை சொல்லி அழைக்கும். ஆமென். புதிய துவக்கத்தை உண்டு பண்ணும், புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும், புதிய அற்புதங்களை கொண்டு வரும், புதிய அதிசயங்களை கொண்டு வரும். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். பாருங்க, இந்த இடத்துல மகிமை அப்படின்னு போட்டிருக்குது. அதாவது ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள். மகிமை அப்படின்ற வார்த்தை எபிரேய மொழியில காபோத் அப்படின்னு சொல்லுது. கிரேக்க மொழியில டோக்ஸோ அப்படின்னு சொல்லுது. டோக்ஸோ, ரெண்டு வார்த்தை, காபோத், டோக்ஸோ. இந்த காபோத் டோக்ஸோ அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் வேதம் சொல்லுகிறது. அதுல ஒரு 6 அர்த்தத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, நற்பெயர், ரெபிடேஷன். அப்படிதானா? ரெபிடேஷன், ரெபிடேஷன், மகிமை அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா நல்ல பெயர், மரியாதைக்குரிய பெயரை தேவன் தருவதுதான் மகிமை. இந்த நவம்பர் மாசத்துல ஆண்டவர் உங்களுக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்றாரு. உங்களோட ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இது வரைக்கும் உன் வாழ்க்கையில உனக்கு பல பெயர்களை மனிதர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த நவம்பர் மாசத்துல உன்னுடைய அப்பா நான் சொல்றேன், உனக்கு ஒரு நற்பெயரை நான் கொடுக்க விரும்புகிறேன், உனக்கு ஒரு நல்ல பெயரை நான் கொடுக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனத்துல பாத்தீங்கன்னா தேவன் சொல்றாரு, ஒரு ஆடு மேய்க்கிறவனை, குடும்பத்தில கடைசி பிறந்தவனை, அந்த தாவீது என்கிற மனிதனை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படிக்கு ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பதாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டு பண்ணினேன். அல்லேலூயா. இந்த நவம்பர் மாசத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எவ்வளவு தாழ்வில இருந்தாலும், உங்களுடைய வேலை எவ்வளவு தாழ்மையாக இருந்தாலும், எவ்வளவு நீங்கள் கஷ்டமான பாதையில கடந்து போனாலும், கர்த்தர் உங்களை அவருக்கு பிரியமான பாத்திரமாய் அவர் தெரிந்து கொள்ள விரும்புகிறார், அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகையாலே நீங்கள் இந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் எங்கெல்லாம் போகிறீர்களோ உங்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். நீங்கள் போகிற பாதைகளிலே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தடைகள், எல்லா சத்துருவின் கிரியைகளை எல்லாம் ஆண்டவர் நிர்மூலமாக்கி போடுவார். கைகளை தட்டி ஓ, எல்லா சத்துருவின் கிரியைகள் நிர்மூலமாக்கப்படுகிறது. நீங்கள் போகிற எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்கு அவர் வெற்றியை தருவாராக. உங்களுடைய எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளை அவர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. ஜனத்துக்கு அதிபதியாய் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற முக்கியமான வார்த்தை என்னன்னா, நல்ல பெயர் பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு நான் உண்டு பண்ணுவேன். இந்த உலகத்திலே வாழ்ந்து முடித்த வாழப்போகிற பெரிய பரிசுத்தவான்கள் அவர்களுக்கு ஈக்குவலாக சமமான ஒரு மகிமையான ஒரு பெயரை நான் உனக்கு உண்டு பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உனக்கு அவர் நல்ல பெயரை சூட்டுகிறார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நீ நன்றி சொல்லு. அந்த பெயர் உன் வாழ்க்கையாகவே மாறும். ஆமென், ஆமென், ஆமென். இந்த உலகத்தில் இருக்கிற பெற்றோர்கள் வைக்கிறதற்கும் தேவன் வைக்கிறதுக்குமான பேருக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அப்பா அம்மா வச்ச பேரு, அந்த பேர் விளங்காம போயிடலாம். ஆனா ஏசப்பா உனக்கு வைக்கிற பேர் அது நிச்சயமா விளங்கும். உன்னை வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும், உன் வாழ்க்கையே மாற்றும். ஹல்லேலூயா. ரெண்டாவது மகிமை அப்படின்னா என்ன தெரியுங்களா? கண்ணியம், டிக்னிட்டி அப்படின்னு சொல்லியிருக்கு. டிக்னிட்டி, மகிமை அப்படின்னா ராஜாக்கள் உன் மகிமையை காண்பார்கள் என்றால் உன்னுடைய கண்ணியத்தை பார்ப்பார்கள். ஹல்லேலூயா. வேதத்துல கண்ணியமா வாழ்ந்த மனுஷன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈசாக்கு. ரொம்ப கண்ணியமா வாழ்ந்திருக்கிறார். தீமை செஞ்சவங்களுக்கு கூட தீமை செய்யாம ஆண்டவர் அந்த டிக்னிட்டிய ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். அவர் மகிமையை தருகிறார். அப்படின்னா நீங்க எந்த பாதையில சென்றாலும் உங்கள் வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற எல்லா சவால்களிலையும் நீங்க கண்ணியமா இருப்பீங்க. உங்களை 1000 குறை சொல்லுவாங்க, நீங்க யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க. ஈசாக்கு துறவை கிணறு வெட்டிக்கிட்டே போறாரு. அவர் கிணறு புடுங்குறாங்க, சண்டை போடுறாங்க. ஆனா அவர் ஒண்ணுமே சொல்ல, ஓகே விட்டுட்டு போறார். அவருக்கு அவ்வளவு பிரச்சனை, அவர் விட்டுட்டு போறார். அதே போல யோசேப்பை நீங்க வேதத்துல எடுத்தீங்கன்னா அவன் பாவமே செய்யல. அவனை நிர்வாணப்படுத்தின அந்த பெண்ணை கூட அவன் குற்றப்படுத்தல. அவன் வாழ்க்கையில தன் சகோதரர்கள் செய்த தீமையை அறிந்து அவர்கள் கஷ்டத்துல அவனை தேடி வரும் பொழுது தன் சகோதரருக்கு அவன் தீமை செய்யல. அவன் வாழ்க்கையில அவன் கடந்து வந்த பாதையில பெரும்பாலுமான தீமைகள் அவன் அனுபவித்தான். ஆனாலும் அவன் ஒரு டிக்னிட்டி உள்ள ஒரு மனிதனாக இருந்தான், கண்ணியமான மனிதனாக இருந்தான். கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய மகிமை என்னன்னா தெரியுமா? கண்ணியமான வாழ்க்கை. உனக்கு என்ன தீமை வந்தாலும், நீ வாழ்க்கையில என்ன சவால்களை சந்தித்தாலும் நீ ஆண்டவரை விட்டு பின்வாங்க கூடாது. மனிதர்களுக்கு நீ எந்த தீமையும் செய்யக்கூடாது. மனிதர்களை நீ மன்னிச்சு விடு. இந்த உலகத்துல ஒரு கூட்டம் மக்கள் வாழ்ந்தாங்களாம். அவங்க என்ன தெரியுங்களா?
அவங்க எந்த மனுஷனுக்கும் தீமை செய்ய மாட்டாங்களாம். மனிதர்களை தான் அவர்கள் தெய்வமாக நினைச்சாங்களாம். தீமை செஞ்ச மனிதனா இருந்தாலும் அந்த மனிதனுக்கு நம்ம தீமை செய்யக்கூடாதுன்னு ஒதுங்கி வாழ்ந்தாங்களாம். அவங்க சந்ததிக்கு கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அந்த சந்ததியில வாழ்ந்தவங்க எல்லாம் 100 வருஷம் வாழ்ந்தாங்களாம். ரட்சிக்கப்படாத சந்ததி, இயேசுவை அறியாத சந்ததி, மனிதனை மதித்தார்கள். தீமை. அப்போ பைபிள்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு சந்ததி இருக்குது. அந்த சந்ததி வந்து அது இப்ப எனக்கு மைண்ட்ல வரல. அந்த சந்ததி கூட பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத சந்ததி. ஆனா அந்த சந்ததி பாத்தீங்கன்னா அவர்களுடைய முற்பிதாக்கள் சொன்ன வார்த்தையின்படியே கீழ்ப்படிந்து உண்மை உத்தமமா வாழ்ந்தாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, அந்த சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. இப்ப எனக்கு அந்த சந்ததியுடைய பேர் எனக்கு மைண்ட்ல வரல. அப்போ ரெண்டாவது கண்ணியம், மகிமைனா கண்ணியம். மூன்றாவது மகிமை என்றால் ஸ்பிளண்டரஸ் அப்படின்னு அர்த்தம். ஸ்பிளண்டரஸ் அப்படின்னா யாராவது மீனிங் சொல்ல முடியுமா? ஸ்பிளண்டரஸ் அப்படின்னா ஆடம்பரமான வாழ்க்கை. மகிமைன்னா என்னங்க? ஆடம்பரமான வாழ்க்கை. நேபுகாத்நேச்சார் சொல்றாருல, அவர் உலகத்துல அநேக நாடுகளை கைப்பற்றி எல்லா நாடுகளையும் ஜெயித்து பல நாட்டுக்கு அவரு ஒரு பெரிய உயர்ந்த மகாராஜாவாய் வாழும்போது சொல்றாரு, நான் கட்டின மகா பாபிலோன். அவர் என்னன்னா எல்லாத்தையும் நான் கைப்பற்றிட்டேன், எனக்குள்ள ஒரு பெரிய பவர் இருக்குது. அப்போ அந்த ஸ்பிளண்டரஸ் அப்படின்னா ஆடம்பரமான வாழ்க்கை. மகிமை அப்படின்னா ஆண்டவர் பிள்ளைங்களுக்கு ஆடம்பரம் வேணுமா? ஆடம்பரத்தை யாரு படைச்சது? கர்த்தர் தான் படைச்சார். ஆமென், அல்லேலூயா. ஆமா, ஏதேன் தோட்டத்துல உங்களை கொண்டு போய் ஆண்டவர் விட்டாருன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஏதேன் தோட்டத்துல இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குதா அப்படின்னு சொல்லி. ஆமென். இப்போ உங்களை எல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு பேர்ச்சம்பழம் வாங்கி கொடுத்தா கூட நீங்க சந்தோஷப்படுவீங்க. ஆனா பேர்ச்சம்பழத்துல 30 வகையான வெரைட்டிஸ் இருக்குதான். உலகத்துல இருக்கிற ஆப்பிள் அப்படி எடுத்துக்கிட்டா அதுல பல வெரைட்டிஸ் இருக்குதான். ஒரு வகையான ஆப்பிளே நம்மளால வாங்க முடியாம இருக்கிறோம். கர்த்தர் ஆனா ஒவ்வொரு பழங்களிலையும் மாம்பழம்னு நம்ம எடுத்துங்க, நம்ம இந்தியாவுல விளையுது. அது எத்தனை வகைன்னு உங்களுக்கு தெரியும் தானே. கடவுள் படைச்ச படைப்புகள் எல்லாத்துலயும் வெரைட்டிஸ் வெரைட்டிஸா படைச்சிருக்கிறாரு. ஆமா, இந்தியாவுல காக்கா பார்த்தா கருப்பா இருக்குது, இன்னொரு நாட்டுல போனா அது வேற இதா இருக்குது. அதனால நம்ம நாட்டுல காக்கான்னா கருப்பு நீங்க நினைச்சிட்டு சொல்றீங்க. ஆனா இன்னொரு நாட்டுல அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. உலகத்துல இருக்கிற பறவைகள் நம்ம நாட்டுல இருக்கிற லவ் பேர்ட்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, இன்னொரு நாட்டுல ஒண்ணு மாதிரி இருக்குது. கடவுள் அவ்வளவு நம்ம அவ்வளவு மகிழ்ச்சியாக ஆடம்பரமாக வாழும்படியாக அவர் உங்களுக்கு மகிமையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஆமா, jesus வாழ்ந்த காலத்துல சொல்றாரு, என்னடா நீங்கெல்லாம் சாலமோன் பெருசா வாழ்ந்துட்டான்னு சொல்றீங்க, சாலமோன் ரொம்ப பெரிய ஆடம்பரமா வாழ்ந்துட்டான்னு சொல்றீங்க, இந்த காட்டுல இருக்கிற புஷ்பங்களை நான் எவ்வளவு ஆடம்பரமா வாழ வைக்கிறேன் தெரியுமா ஆண்டவர் சொன்னாரு. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, ஒரு சத்தியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் காட்டுல இருக்கிற புஷ்பங்களை, காட்டுல இருக்கிற பறவைகளை அவ்வளவு ஆடம்பரமாய், அவ்வளவு விசித்திரமாய், வினோதமாய், அற்புதமாய் அவைகளை அலங்கரிக்கிறார் என்றால், அவருடைய ரத்தத்தினாலே சிந்தி கல்வாரி சிலுவையில பெற்றெடுத்த உன்னையும் என்னையும் நம்மையும் அவர் எவ்வளவு ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார், எவ்வளவு மகிமையாக வாழ வைப்பார், எவ்வளவு ஸ்பிளண்டராக அவர் வாழ வைப்பார், எவ்வளவு ஆடம்பரமாய் வாழ வைப்பார் என்ற விசுவாசம் இருந்தால் கைகளை தட்டி ஓ ஷபா ரபா லக ர ர ரபா. ஹல்லேலூயா. நீங்கள் விசேஷமானவர்கள். Oh yes, you are a special person. Amen. நாலாவது glory அப்படின்னா என்னன்னா abundance, மிகுதி, ஏராளம், மகா திரளான அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆமா, நீங்க ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, உன் பெயர் ஆபிரகாம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியினாலே உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை, சொல்லுங்க பார்க்கலாம், தேவன் உங்களை, சொல்லுங்க, தேவன் என்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆபிரகாமை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக வைத்திருந்தார், திரளான ஆசீர்வாதங்களை தந்தார். ஹல்லேலூயா. அவனுக்கு எல்லாவற்றையும் ஆண்டவர் அவனுக்கு வாழ்வதற்கு திரளான நாட்களை தந்தார். இந்த காலை வேளையில உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவார். இந்த பூமியில நீ வாழ்வதற்கு திரளான அநேக நாட்களை தருவார். உனக்கு ஆசீர்வாதங்களை தருவார். பூமி தாங்கக்கூடாத அளவிற்கு உனக்கு ஆசீர்வாதங்களை தருவதற்கு தேவன் விரும்புகிறார். அது தேவனுடைய சித்தம். ஹல்லேலூயா.